சூப்பர் நடந்துச்சு அண்ணா. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. நம்ம விஜயகுமார் வந்துட்டாரு, சொல்லுங்கண்ணா.
வணக்கம். வணக்கம். நான் நேற்று என்ஆர்என் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நைட்டு போட்டு காலையில் தான் வந்தேன். வந்து வடபழனி சிவன் கோயில் ஆப்போசிட்டில் ரூம் போட்டேன். அது சாருக்கு தெரியும், அவருக்கு நம்ம சிங்கம் ராஜுக்கும் தெரியும், நம்ம வடிவேல் சேகர் சாருக்கும் தெரியும்.
வணக்கம். ம்.
நான் வந்து தங்கிட்டேன். ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் நான் சைலண்டில் போட்டு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் சைலண்டில் போட்டு கொஞ்சம் படுத்துட்டேன். ஏன்னா தூக்கம் இல்லை, பஸ்ஸு கிடைக்கல, ஸ்லீப்பர் பஸ்ஸு, சா நார்மல் பஸ் தான் கிடச்சிது. அதில் தூங்க முடியாமல் தூங்கிட்டு வந்தேன். இங்கே வந்து நல்லா தூங்கிட்டான். பெல் அடித்து கதவை தட்டிட்டு இருக்காரு. டக்குன்னு எந்திரிச்சு பார்த்தா நம்ம தலைவர் டிஆர் சுரேஷ் மாமா வந்த உடனே டக்குன்னு கதவை திறந்தோடனே பார்த்தா கையில் ஒரு சாப்பாடு, அது என்ன காரை
சாப்பாடு பாய்.
காரமடை முறுக்கு.
காரமடை முறுக்கு, ஒரு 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 டப்பாவில் காரமடை முறுக்கு எடுத்துக்கிட்டு இந்த சாப்பாடு எடுத்துக்கிட்டு வந்துட்டார். தக்காளி சாதம், தயிர் சாதம் அப்படியே வச்சு கொண்டாந்து கொடுத்தோன்னா தண்ணி பாட்டிலும் கொண்டு வந்துட்டார். சாப்பிட வச்சு என்னை சாப்பிட வச்சு அழகு பார்த்துட்டு தான் போனார்.
தேங்க்யூண்ணா, thank you.
அது அதாவது ஒரு ஊருக்கு வர்றோம் போகிறோங்கிறது அனாவசியம். ஆனால் ஒரு ஊருக்கு வந்தோடனே வந்தவங்களை ஒரு ஃபோன் பண்ணோன்னே வந்து கவனிக்கிறாங்க பார்த்தீங்களா? நம்ம மாப்பிள்ளையும் சரி, தன்சேகர், அதாவது சேகர்,
Sekar.
ம்.
செல்லமாக வடிவேல் சேகர்னு போடுவேன். எங்கள் புதிய இருந்தே பழக்கம். முத முதல்ல இவர் எம்ஜிஆர் போடு அப்படின்னு சொன்னது எங்கள் மணிமாறன் ட்ரிபிள் நான் தான்
ஃபஸ்ட்டு இவர் தான் வந்து என்ன இது தமிழ்நாடு ஃபுல்லாக நம்பர் ஒன் டீம் யாருன்னா புதுமை தான் அப்போல்லாம்.
எம்ஜிஆர் ஆக்கினேன். புதிய மணிமாறன் தானே.
அவர் டீமில் எடுத்துன்னு போய் சன் டிவியில் போனும்போது எடுத்துன்னு போய் விட்டார்.
ம்
அதுல இருந்து தான் நான் டான்ஸுக்கு படி படி படியாக முன்னே.
எங்கள் அண்ணனே வந்து எம்ஜிஆர் பண்ணோன்னே நான் வந்து வடிவேல் சேகர் நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லோன்னா
ம்.
ம் ம்
அவரே பார்த்தார். கல்யாண ப்ரோக்ராமில் பண்ணும்போது அண்ணன் கீழே உட்காந்து பார்க்குறாரு, நான் அண்ணன் அலௌன்ஸ் பண்ணுவார், அதுக்கப்புறம் நான் அலௌன்ஸ் பண்ணுவேன்.
ம். எனக்கு கை காலெல்லாம் உதறும் அப்போ.
அருமையாக பண்ணார்.
ஏன்னா அவங்க அந்த பெரிய பெரிய கலைஞருங்க இருக்கிறதுனால தான், என்கரேஜ் பண்ணுறதுனால தான் இன்றைக்கி வந்து எம்ஜிஆர் ஏதோ என்ன என்னால் முடிஞ்சவங்களுக்கு.
ம் ஆனால் அந்த அளவுக்கு நல்லா இது பண்ணாங்க.
ஆ.
உண்மையில சொல்கிறேன், டிஆர் சுரேஷ், வடிவேல் சேகர் எங்களுடைய
Raj
Raj ராஜ்
நகல் சிங்கம் ராஜ்னு சொல்லிட்டு இருப்போம். ஏன்னா இப்போ யார் தெரியுங்களா? புஷ்பா ராஜ்.
Pushparaj, Raj Pushparaj,
Pushpa Raj
ஆமாம், புஷ்பராஜ் இல்லை, புஷ்பா Raj.
Pushparaj.
Pushpa Raj.
அருமையாக பண்ணுறாப்புல தம்பி.
நன்றி நன்றி.
வளரும் கலைஞர்கள் வளரணும். இந்த தம்பியெல்லாம் நல்லா வளரணும். எங்களுக்கெல்லாம் அவ்வளோதான் ஏஜ் பார். ஏஜ் பாராக இருந்தாலும் எங்களால் முடிஞ்சது தான் நாங்கள் பண்ண முடியும். இவர் ஹீரோ லெவல். இவர் நாளைக்கு எங்கே வேணாலும் போகலாம், டாப் லெவலுக்கு போகலாம்.
கண்டிப்பா நடக்கும்
எல்லாரும் உங்களோட எல்லாம் உங்க
இவர் சொன்னா நடக்கும்,
நடக்கும் நடக்கும்.
எல்லாரோட ஆசீர்வாதம் தான்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இவர் சொன்னா நடக்கும்.
நன்றிங்க நன்றிங்க.
கண்டிப்பாக. அதாவது ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடியவங்க எப்படி போனாலும் நம்ம அதுக்கு வழி விடணும், அவங்களுக்கு
ம்
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆசீர்வாதம் பண்ணணும், அவங்களுக்கு உண்டான வழிவகைகளை செய்யணும். அதுக்கு தான் ஆண்டவன் நம்மளை படைச்சிருக்கான்.
உண்மை.
ம்.
இல்லை,
உன்னை வந்து சன் டிவி கூட்டு போனது குமார், என்ன விஜய் டிவி ஜீ தமிழ் கூட்டு போன இவர்.
ஆமா. அப்ப பாத்தீங்களா எத்தனை பேருக்கு வழி காட்டுறாரு பாருங்க.
ஆமாம்,
இந்த
ஆ?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களை சினிமாவில் தான்
இது படம் டம்மி
சினிமாவில்
அறிமுகம்.
ஜோக்கரும் இவர் தானே
டம்மி
டம்மி
கூட்டு போனாரு.
ஜோக்கர், டம்மி ஜோக்கர் படமே இவரு தான்.
ஃபஸ்ட்டு அதில் தான் என்னை கூப்பிட்டாரு, அதில் தான் என்னை கூப்பிட்டாரு, இவர் தான் கூப்பிட்டு வச்சார்.
ஆ.
இவரை வந்து இவங்களுக்கெல்லாம் தெரியுதுன்னா அது நான் தான்.
ஆ. ஆமா.
ஆமாம், காரணம் இவர் தான் காரணம்.
எப்படின்னா நான் கூட்டு வந்ததுனால வடிவேல் சேகர்லேருந்து அந்த நாகேஷ் பூபதி, மற்ற எல்லாருமே
எல்லாரும் இவரால் தான்
எல்லாம் எல்லாம்
எல்லாருக்குமே தெரிஞ்சது விஜய்.
எல்லாரும் எனக்கு தெரியும்.
ஆமா
இவர் இல்லைன்னா யாரையும் தெரியாது. அந்த குரூப்லேயே வந்திருக்க மாட்டேன் நான்.
தெரியாது.
ஆமா
ஸோ இந்த குரூப்பில் வர்றதுக்கு காரணம் இவர் தான். ஸோ இவரால் தான் எனக்கு எல்லாரையும் தெரியுது.
ஆமா
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. Love you love you, thank you so much.
நன்றி நன்றி. ஆனால் இந்த அளவுக்கு என்னை கூப்பிட்டு இந்த மகாபலிபுரம் அண்ணாச்சியினுடைய மிகப்பெரிய ஷோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அசத்துருவீங்க.
ஆமா ம்
இதில் காட்ட முடியாத சில விஷயம் இருக்கிறதுனால நான் காட்ட முடியல.
ஆ
ஆமா
ஏன்னா அது பார்ட்டி
பார்ட்டி பெரிய பார்ட்டி, அதனால.
ஆமாம்,
பார்ட்டி நடந்துகிட்ருக்கு.
ஆமா பார்ட்டி பார்ட்டியா
இப்போ அதுவாசம். ஆமாம்,
அதனால தான் நாங்கள் தனியாக இதை போட்டுட்ருக்கோம்.
ம்
ஆனால் அருமையான ஷோ, மிகப்பெரிய ஷோ. இந்த ஷோ ஏற்பாடு கொடுத்த நம்மளுடைய சிங்கம்
நல்லா இருந்தது. Singam Raj,
சிங்கம் ராஜி ராஜி நன்றி சொல்லணும்.
புஷ்பா ராஜ் அவர்களுக்கு தான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
thank you thank you thank you sir.
எங்களை எல்லாம் மதித்து கூப்பிட்டு இவ்வளோ பெரிய
இதுவரை ஆதே
இல்ல இல்ல
ஷோ கொடுத்தது ரொம்ப நன்றி.
இதுவரையும் ஆதரித்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறோம். நாங்கள் எவ்வளோ நன்றி தெரிவித்தாலும் அது ஈடாகாது. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன சொல்கிறீங்க? ஆதரவு கொடுங்க எங்களுக்கு.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you thank you so much.
நன்றி நன்றி.
அவர் இறந்தும் வாழ்கிறாரு, இவர் இருந்து வாழ்ந்துட்டு இருக்காரு.
இருந்து வாழ்ந்துருக்காரு, அதான் உண்மை.
அதான் உண்மை. எல்லாரையும் வாழ வச்சுட்டு இருக்காரு. உதவின்னு கேட்டால் இவர் கண்டிப்பாக பண்ணணும்.
ம்
இப்போ நான் உங்கள் ஊருக்கு வந்து எனக்கு கவனிக்க மாட்டீங்களா?
ஏங்க
ஐயோ
அது மாதிரி தான்.
கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு வந்து ஆஞ்சநேயர் கோயிலில் வச்சு ஒரு சிறப்பு அபிஷேகம் பண்ணிட்டு தான் நான்
போனால் விட மாட்டாங்க.
ஓகே ஓகே, போகலாம்
சூப்பர் சூப்பர்.
ஆஞ்சநேயரை கூப்பிட்டு போயிட்டு
சார். ஒரு நாள் நாமக்கல்
கண்டிப்பாக போகலாண்ணா, கண்டிப்பாக வரோம் வரோம்.
ஒரு நாளைக்கு வாங்க. கண்டிப்பாக.
போகலாமா உங்கள் ஊருக்கு?
ஆ
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே, நீங்களும் நாமக்கல் வந்தால் அங்கே நாமக்கல் விஜயகுமார் யாருனாலும் சொல்லுவாங்க, போய் பாருங்க.
கண்டிப்பாக வரோம் மாமா. Bye bye.
Thank you thank you, நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி.